அனைவருக்கும் வணக்கம். ஒரே ஒருவரை என்னால் முழுமையாக நேசிக்க முடியாத போது உலகில் உள்ள அனைவரையும் நேசிப்பதே ஞானம் என்று கூறுகிறீர்களே, இது சாத்தியம் என்று எனக்கு படவில்லை என்று உங்களிடம் யாராவது கூறினால் அதற்கு நீங்கள் என்ன பதில் சொல்வீர்கள் அப்படிங்கிறதான் எனக்கான கேள்வி. ஸோ பேசிக்கலி உங்களுடைய ஆன்சர் தான் எக்ஸ்ட்ரீம்லி இம்பார்ட்டண்ட்டான ஆன்சர். ஆக்சுவலி செல்ஃப் லவ் அப்படிங்கிறதே இல்லை. என்ன சுயமா நான் லவ் பண்ணவே இல்லை அப்படின்னா நான் எங்கேருந்து ஒருத்தர் மட்டும் லவ் பண்றது? இப்போ இந்த கொஸ்டினை கேட்கும்போது it's impossible task மாதிரி தெரியும். ஏதோ இங்க வந்து என்னையே நான் லவ் பண்ணல, நீ ஒருத்தனை லவ் பண்ணி நீ பலரை லவ் பண்ணி அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. But that is not a true actually. The moment when you start love yourself, எப்போ உன்னை நீ நேசிக்க ஆரம்பிச்சிட்டியோ அப்பயே நீ உலகத்தை நேசிச்சுன்னு தான் அர்த்தம். ஏன்னா நீ தான் உலகமாவே இருக்க என்ற அந்த அடிப்படையில் பார்க்கும்போது it's easy concept தான். ஏன்னா கொஸ்டினை பார்க்கும்போது இம்பாசிபிள் கான்செப்ட் மாதிரி இருக்கும். இன்னும் ஒருத்தரையே நேசிக்க தொடங்கலை, நீ உலகத்தில் உள்ள எல்லாரையும் நேசிக்கணும், அதுலேயும் குறிப்பா நமக்கு துன்பத்தை கொடுப்பவர்களையும் நேசிக்க வேண்டுமா, என்னய்யா இது சான்ஸே இல்லை மாதிரி தெரியுதே அப்படின்னு தோணலாம். பட் சிம்பிளஸ்ட் டெக்னிக் இருக்கு. கண்ணன் கீதையில சொல்லியிருக்கிறது எல்லாமே செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பத்தி தான், செல்ஃப் ரியலைசேஷனை பத்தி தான். அப்ப நீ யார் என்று புரிந்து கொண்டு உன்னை நீ நேசித்தாலே போதும், நீ உலகத்தை நேசித்தா மாதிரி தான் அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்ட்ல இருந்து நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்றேன். இந்த பாட்டு வரும்ல, ஆசை துறந்தால் அகிலம் உனக்கு அப்படின்னு ஒரு வரும் ஒரு வார்த்தை. அதாவது ரொம்ப கஷ்டமான விஷயம் இந்த உலகத்தையே நான் வந்து ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு. ஆனா நீ ஆசையை மட்டும் திறந்துட்டேன்னா இந்த உலகமே உன் காலடியில் வந்துவிடும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். பூமியை வெல்ல போர்க்களம் எதற்கு? என்ன வரும்? என்னடா வரி அடுத்து?
ஆசை துறந்தால் அகிலமும் உனக்கு.
பூப்பறிக்க கோடலி எதற்கு, பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு?
ஆசை
சரியா? சோ எந்த அளவுக்கு அவர் ஃபீல் பண்ணியிருக்காருன்னா, ஆஹ் பூமியை வெல்வது அப்படின்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங் நம்ம வந்து கிரியேட் பண்றோம். பூமியே ஒத்து ஒட்டுமொத்த அந்த உலகத்தையே ஆளணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பூப்பறிக்க கோடலி வேணும்னு கேட்கிற மாதிரி இருக்குடா நீ. அப்படின்னா நீ சுயமா உன்னை நீ நேசிக்க ஆரம்பிச்சிட்டாலே இந்த உலகத்தை வென்று விடலாம் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ அந்த ஒரு பேசிக்ஸ் தான் நீங்க எல்லாருமே ஆன்சர் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு சந்தோஷமான விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய சென்சஸ் எனக்கு கண்ட்ரோலா இருக்கணும். என் கண்ட்ரோல்ல நான் இருக்கணும். நானே என் கண்ட்ரோல்ல இல்லை அப்படின்னு சொன்னா என்னையே நான் நேசிக்கலன்னு அர்த்தம். அப்போ ஃபர்ஸ்ட் திங் வந்து இந்த செல்ஃப் லவ் அப்படிங்கிற டிரான்ஸ்ஃபர்மேஷனை தான் எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்க சொல்ல எல்லா பாயிண்ட்ஸுமே ட்ரூத் லைக் ஃபர்ஸ்ட் புலனடக்கத்துல இருந்து தான் ஆரம்பிக்க சொல்றாரு ஞானேஸ்வரியில.
ஆஹ் மூன்றாவது அத்தியாயத்திலேயே ரெண்டாவது அத்தியாயத்திலேயே அவர் ஸ்டார்ட் பண்றதே வந்து சென்ஸ் கண்ட்ரோல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணு. சென்ஸே கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னு சொன்னா உன்னால எதையுமே சாதிக்க முடியாது. ஸோ புலனடக்கம், அப்புறம் மனவடக்கம், அதுக்கப்புறம் தான் நாலேஜஸ், அதுக்கப்புறம் கர்ம yoga. So lot of techniques எல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து கம்ப்ளீட்டா உன்னை நீ மாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நீ அடுத்தவங்களை நேசி அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உன்னை நீ சுயமாக நேசிப்பது அப்படிங்கிற அந்த கான்செப்டை தான் வந்து விலாவாரியாக வர்ணித்திருக்கிறார். ஸோ அதுல நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னா ஒருத்தரை நேசிக்கிறது என்ன, உலகத்தையே ஈஸியா நேசிச்சிருது அப்படிங்கிறது சாத்தியமே அப்படிங்கிறது தான் பிரதானமாக உங்களுடைய பதிலாக அமைந்திருந்தது. கண்டிப்பாக அது உண்மையே. அதோட இப்ப எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் நான் ப்ரெசென்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நேசம் என்றால் என்ன, அன்பு என்றால் என்ன, நேசத்தினால் அன்பினால் கிடைக்கின்ற மகிழ்ச்சி அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் நம்ம யோசிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதாவது துன்ப நம்ம வந்து பேசிக்கலி நமக்கு நன்மை செய்பவர்களையே நாம் இன்னும் நேசிக்க ஆரம்பிக்கவில்லை என்கிறது உண்மைதான். நமக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது உறவுகளையே, கணவன் மனைவிக்குள்ளேயே அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நேசம் இல்லை, அம்மா பிள்ளை கிட்ட நேசம் இல்லை, உறவுகள் கிட்ட நேசம் இல்லை, நண்பர்கள் கிட்ட நேசம் இல்லை, வேதனையும் வேதனையான ஒரு விஷயமாக இருக்கிறது. சரியா? ஸோ அந்த அளவிற்கு நம்ம வந்து தன் அதாவது கூட இருக்கிறவங்களையே நேசிக்க முடியாமல் தவிக்கின்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? ஏன் அந்த மாதிரி ஆச்சு, ஏன் அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா ஆஹ் நேசத்துக்கு உண்டான டெபினிஷனை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். லவ் அப்படின்னா என்னது, யாரோ அதையும் சொல்லியிருக்கீங்க, கிவிங் பெகிங் அப்படிங்கிற கான்செப்ட். சரியா? நேசம்னாலே அடுத்தவங்களை என்ன நேசிக்கிறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டா எப்படிங்க நேசிக்க முடியும்? நீ அடுத்தவங்களை நேசிக்கிறது, நான் அடுத்தவங்களை நேசிக்கணும் அப்படின்னு சொன்னா நேசம் அப்படிங்கிறதுக்கு மீனிங்கே என்னன்னா, அவர்கள் எப்படி இருந்தாலும் நான் நேசித்தால் அதற்கு பேர் தான் நேசம். அவங்க இப்படி இப்படி இருந்தா நான் நேசிப்பேன், அப்படி இப்படி இல்லைன்னா நான் நேசிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேர் எப்படி நேசமாகும்? அதுக்கு பேர் பிசினஸ் ஆயிடும். சரியா? You put a one condition automatically. இப்போ வந்து ஒரு கடைக்காரன் நமக்காக எவ்வளவோ வாங்கி தரலாம், எதன் அடிப்படையில நம்ம பைசா கொடுத்தாதான் அவன் தருவான் அப்படின்னா அது வந்து நேசம்னு சொல்ல முடியாது, ஒரு பிஸ்னஸ். பட் அதையே நம்ம அன்போட பண்ணலாம் அப்படிங்கிறது செகண்டரி. பட் இங்க வந்து பிஸ்னஸ்குள்ளேயே சாரி உறவுகளுக்குள்ளேயே வியாபாரமாக மாறிவிட்டது. மாத்தி மாத்தி நம்ம என்ன பேசிக்கிறோம் அப்படின்னு சொன்னா, அம்மா குழந்தைகிட்ட சொல்லுது, உனக்காக நான் என்னென்னலாம் பண்ணேன் தெரியுமா, தியாகம் பண்ணேன் தெரியுமா, கடைசியில இந்த அம்மாவை நீ மதிக்கலையே அப்படின்னு வியாபாரம் பேசுது பையன்கிட்ட. சரியா? பையன் வந்து ஆமா நான் உனக்கு எவ்வளவு பண்ணாலும் உனக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு வியாபாரம் பேசுறான், நான் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறான். கணவன் மனைவி கிட்ட சொல்லவே வேணாம், பேச்சு எடுத்தாலே வியாபாரம் தான். நான் உனக்கு அதை பண்ணேன்னு நீ எனக்கு என்ன பண்ண, இவன் நான் உனக்கு இதை பண்ணேன்னு நீ எனக்கு என்ன பண்ண, மாத்தி மாத்தி நம்ம வியாபாரத்தை தான் பேசிட்டு இருக்கோமே தவிர அன்பு அப்படிங்கிறது துளி கூட இல்லாமல் போய்விட்டது.
ரீசன் வந்து லவ்னா என்னன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கல. அப்போ அந்த நேசம் அப்படின்னா என்ன, அதில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி என்ன, இது ஒண்ணு புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அவ்வளவுதாங்க. செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். ஏன்னா என்னையே நான் நேசிக்கல அப்படிங்கிறது இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் லவ்னா என்னன்னே தெரிஞ்சாதானே என்ன நான் நேசிக்கிறதுக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா, துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற நேரத்தில் உன் மனம் பதட்டப்படாமல் அதையும் நீ சுவையாக ஏற்றுக்கொண்டு நே ஏற்றுக்கொண்டால் தான் நேசிக்கவே முடியும்னு நான் சொல்ல வரேன். சிம்பிளா நான் சொல்ல வர்றது என்னன்னா, சம் டிஃபிகல்டிஸ் வரும்போது, ஒரு கஷ்டம் வரும்போது அதை அக்செப்டன்ஸ்னு ஒண்ணு இருக்கு. யாராவது ஒருத்தங்க என்ன திட்டுறாங்க, ஃபர்ஸ்ட் ஓகே பரவாயில்ல, என் நண்பர் தானே, என் கணவர் தானே, என் பிள்ளை தானே திட்டுது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை டைஜஸ்ட் பண்ணணும், அதை அக்செப்ட் பண்ணணும். இந்த மொமெண்ட் அதை அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னாலே உங்களால நேசத்தை காட்டிட முடியுங்க. ஆனா அது இல்லைங்க. யாராவது ஏதாவது ஒண்ணு பண்ண அடுத்த செகண்டு அந்த அக்செப்டன்ஸ் ஜீரோ நமக்கு, சரியா? அடுத்த செகண்ட் உள்ள இருந்து என்னென்னமோ எகிரிடுது. அப்புறம் எங்கிருந்து நேசிக்கிறது நீங்க? ஸோ அதே தான் செல்ஃப் லவ்க்கும் அதே தான். நமக்குள்ள இருந்து சில ஆசைகள் வரும், சில ஏதோ ஒன்று தொந்தரவு பண்ணும் நமக்கு. அப்ப அந்த கஷ்டங்களை ஃபர்ஸ்ட் வந்து நான் அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அதை ஃபீட் பண்ணணும். அது இல்லாம நம்ம ஸ்ட்ரைட்டாவே வந்து ஏன் கூட நான் சண்டை போட்டுட்டு இருக்கிறது, அல்லது அவனுக்கு அடிமையாயிடுறது, இல்லைன்னா நான் சண்டை போடுறேன் அப்படிங்கிற பேர்ல ஈகோயிஸ்டிக்கா செயல்படுறது. ஈகோயிஸ்டிக்கா செயல்படுறதுன்னா என்ன அர்த்தம்னா, செல்ஃப் கண்ட்ரோல் அப்படிங்கிற பேர்ல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஈகோல உண்ணாவிரதம் இருப்பாங்க, புல நடக்குவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அது வந்து ஒரு நேசத்தோட பண்றோமா அல்லது ஒரு அகங்காரத்தோட பண்றோமா அப்படின்றது யோசிக்க வேண்டியது இருக்கு. ஈகோல பண்ணீங்கன்னா லாங் லாஸ்டிங்கா நிக்காது, கண்டிப்பா ஒரு நாள் வெடிச்சிடும், சரியா? வெடிச்சதுக்கு அப்புறம் இதுக்கு எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு அதுக்கு அடிமையாவே போயிடுறது. ஸோ அப்படி ஆயிடுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு பாயிண்ட் நீங்க சொல்லிட்டீங்க, இன்னொரு பாயிண்ட் நான் சொல்றேன். ஒரு பாயிண்ட் என்ன, உன்னை நீ மாத்திக்கோ, எல்லாம் சரியா போயிடும். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, அடுத்தவர்களை நேசித்தால் உன்னை நீ நேசித்தவனாக மாறிவிடுவாய். உன்னை நீ நேசிச்சா அடுத்தவங்களை நேசிக்கலாம், அடுத்தவங்களை நேசிச்சா அப்போ நீ டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி நீ ஞானி ஆயிட்டேன்னு தான் அர்த்தம். அடுத்தவங்களை நேசிக்கிறது எப்படி, அதுவும் துயரம் கொடுப்பவர்களை நேசிக்கிறது எப்படி? வெரி பேசிக் கிளாஸ்லயே ஒண்ணு ப்ரூவ் பண்ணிட்டோம், சந்தோஷங்கிறது எனக்குள்ள இருக்கு. இது புரியலைன்னா அன்பா அன்பை வளர்த்துக்கவே முடியாது. எங்க ஒருத்தங்க திட்டுறதுனால எனக்கு எங்கெங்க வலிக்க போகுது, அதை நான் எடுத்துக்கிட்டு இதை வலிக்கணும்னு நானா வலிச்சுக்கிட்டா தானே உண்டு. ரோட்ல ஒரு பைத்தியக்காரன் போயிட்டு ஆ பூன்னு போற வர்றவங்களெல்லாம் திட்டிட்டு இருக்கான், அது நமக்கு வலிக்கலையே. ஏன்னா அந்த சப்தத்தை நம்ம எடுத்துக்கல. சரி விடு, அவனுக்கு தெரிஞ்சதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியா எடுத்துக்கிறோம்ல. அப்போ நம்ம கையில இருக்கக்கூடிய அந்த பவரை யூஸ் பண்ணாதானங்க லவ் வரும். சந்தோஷம்ங்கிறது என் பிடியில் இருக்கின்றது, நான் எப்போதும் சந்தோஷமாக இருக்க முடியும், என் மனம்தான் காரணம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங் அந்த பேசிக் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல தெளிவு இருந்தாலே நேசிக்க முடியுங்கிற நான். இப்ப நேசிக்கிறதுக்கு என்ன ஒரே சின்ன டிப்ஸ், எதிராளி நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும் போது டக்குன்னு ஈகோ ரேஸ் ஆகுது.
நான் என்ன சொல்றேன், ஒருத்தன் என்னை கஷ்டப்படுத்தவே முடியாது, நான் நானாக கஷ்டப்பட்டாலொழிய இன்னொருவன் என்னை கஷ்டப்படுத்தவே முடியாது. இந்த ஒண்ணு ஸ்ட்ராங்கா உள்ள பதிஞ்சிருந்தது அப்படின்னா அடுத்தவங்க கஷ்டப்படுத்தும் போது இன்னொரு லாஜிக்கும் நான் சொல்லியிருந்தேன். ஆஹ் அன்னைக்கு நான் குட் மார்னிங் மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிருந்தேன்னு நினைக்கிறேன். கஷ்டப்படுறவன் தான் இன்னொருத்தருக்கு கஷ்டம் கொடுப்பான். அப்ப நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் தெளிவா இருந்தேன்னா, ஐயோ பாவம் என்ன கஷ்டப்படுறானோ, எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கானே, but I have the power of mind, எனக்கு நாலேஜ் இருக்கு, என்ன கண்ணனுடைய கிரேஸ் இருக்கு, ஸோ எனக்கு கவலையே இல்லாம திட்டினாலும் நான் வந்து கஷ்டப்பட போறது இல்லை. பட் அவன் கஷ்டப்படுறானே, the feel that he is suffering, அதுக்கப்புறம் தான் அந்த சஃபரிங்கை என்கிட்ட ஏத்துறான். இப்ப என் கண்ணுக்கு நான் தான் சஃபரே ஆகும் இல்லை, ஆக மாட்டேன் இல்லை. என்னதான் அடுத்தவர்கள் துன்பப்படுத்தினாலும் நான் துன்பப்பட, இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர், சிம்பிளா சொல்லிட்டார் வள்ளுவர். சரியா? சோ துன்பம் ஆயிரம் தான் வந்தாலும் நான் துன்பப்பட்டாதான் உண்டு, நான் துன்பப்படலைன்னா துன்பத்துக்கு தான்டா துன்பம் அப்படின்னு சொன்ன மாதிரி, if I have that strong knowledge in my mind, அப்போ நான் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப நான் ஸ்டெடியா இருப்பேன். Just if you are steady, அதுதான் நீங்க சொல்லியிருக்கீங்க செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷனை பத்தி நீங்க பேசும்போது உங்கள் மனதை நீ பக்குவமா வச்சிருந்த அப்படின்னு சொன்னா நீ நேசிக்க முடியும் அப்படிங்கிற பாயிண்ட் வருது. அப்ப அடுத்தவனை நேசிக்கிறதுக்கு அது அவசியப்படுது. நான் அஃபெக்ட் ஆகாம இருந்தேன்னா அல்லது அடுத்தவர்கள் அஃபெக்ட் ஆயிருக்கிறார்கள்ன்றதை புரிஞ்சுக்கிட்டேன்னா, ஏன்னா நம்மவர்கள் தானே, நம்ம குழந்தை, நம்ம கொண்டாட்டி, உறவினர்களுக்குள்ளதான் இந்த பிரச்சனையே. சரியா? அப்போ இவர்கள் என்னவர்கள் அல்லவா? அப்போ ஒருத்தங்க என்னை திட்டுறாங்க அப்படின்னாலே அவர்கள் வேதனையில் இருக்கிறார்கள், ஆதலால் அல்லவா திட்டுகிறார்கள். இப்ப திட்ட பார்க்காத, அவங்க வேதனைப்பட்டுட்டு இருக்காங்கன்னு பாரு. இப்ப என்னவர்கள் ஒருத்தன் வேதனைப்பட்டுட்டு இருக்கான்னு பார்த்தேன்னா அதுக்கு என்ன சொல்யூஷன்னா நம்ம மருந்தை போடணும்னு நினைப்போமே தவிர அந்த புண்ணை பெருசாக்க மாட்டோம். அப்ப ஏற்கனவே ஒரு புண்ணு வந்ததுனாலதான் நம்ம கிட்ட திட்டுறாங்க. நம்ம திருப்பி வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவங்களை மேற்கொண்டு பெரிய புண்ணாக்கிறோம். அப்ப இந்த ஒரு லாஜிக் புரிஞ்சாலே போதும் அப்படின்றது என்னுடைய ஆன்சரை நான் வைக்கிறேன். நான் சிம்பிளா சொல்ல வர்றது என்னன்னா, லவ் மிஸ் பண்ற இடம்ங்கிறது நமக்கு யாராவது இடையூறு செய்யும் போது, யாரும் பண்ண போறது இல்லை, தேர்ட் பர்சன்ஸ் வெரி ரேரா பண்ண போறாங்க. நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்ம உறவினர்கள் தான் நமக்கு வந்து உரிமை அப்படிங்கிற பேர்ல நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. சரியா? அது டிஸ்டர்பன்ஸா நான் எடுத்துக்கிட்டா தானே உண்டு, அதையே நான் டிஸ்டர்பன்ஸா எடுத்துக்கணும். அவங்க என்ன கஷ்டமா இருக்காங்களோ பாவம், அவங்க எப்படி பண்றாங்களேன்னு நான் அவங்கள ஃபீல் பண்ண ஆரம்பிச்சேன் அப்படின்னா ஒரே செகண்ட்ல நாம இந்த லவ் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள என்ட்ரி ஆயிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சரியா? So this is my answer. So நான் சிம்பிளா சொல்ல வர்றது என்னன்னா, நீ அடுத்தவர்களை நேசிக்கணும் அப்படின்னு சொன்னா அவர்கள் வேதனையை புரிந்து கொள், நீ வேதனையே படாமல் இரு. நீ எந்த சூழலிலும் வேதனை படாமல் இருந்து கொண்டு அடுத்தவர்களின் வேதனையை புரிந்து கொள்ள முயற்சித்தால் கண்டிப்பாக நேசம் என்பது இயல்பாகவே வந்துவிடும், மிக சுலபமாக அச்சீவ் செய்து விடலாம் அப்படிங்கிறத என்னுடைய பதிலாக வைக்கின்றேன். செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் will automatically என்ன நடக்குது, நான் பாதிக்கப்படாமல் இருக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கா என்ன நடக்குது, அடுத்தவர்கள் பாதிப்பை என்னால் உணர முடிகிறது.
அப்போ ஆட்டோமேட்டிக்கா லவ் வந்துடுது. அவ்வளவுதான் இங்க கான்செப்ட். ஸோ ஃபைனலா ஒரே வரியில சொல்லணும்னா, என்ன நடந்தாலும் நான் பாதிக்காமல் இருந்து கொண்டு அடுத்தவர்களின் பாதிப்பை நான் உணர முடிந்தால் நேசத்தை வளர்க்கலாம். இதுதான் என்னுடைய ஆன்சர்.